Hi everyone, welcome to WeLearn channel. இன்னைக்கு நம்ம eleventh basics part four பார்க்க போகிறோம். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்னோட பார்ட் ஃபோர் பேசிக்ஸை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் ஃபோர் பேசிக்ஸ் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, கிராஸ் ப்ராடக்ட்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த கிளாஸில் கிராஸ் ப்ராடக்ட்னா என்ன, அப்புறம் ரிலேஷன்ஸ், ரிலேஷன்ஸோட நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, கிராஸ் ப்ராடக்ட்டு, ஓகேவா, இதெல்லாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இந்த கான்செப்ட்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா அதோட பார்ட் ஃபோர் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் கிராஸ் ப்ராடக்ட்னா என்னன்னு பார்க்கலாம். கிராஸ் ப்ராடக்ட் கிராஸ் ப்ராடக்ட்னா என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம கிராஸ் ப்ராடக்ட் கிராஸ் ப்ராடக்ட்னா கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்கிறேனே, கிராஸ் ப்ராடக்ட்னா என்னன்னு தெரியாமல் இருக்கீங்களா? கிராஸ் ப்ராடக்ட்னா கார்டீசியன் ப்ராடக்ட்டு. கார்டீசியன் ப்ராடக்ட் தான் நான் கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்கிறேன். கார்டீசியன் ப்ராடக்ட், ஓகேவா? கார்டீசியன் ப்ராடக்ட் தான் நான் கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? ரெண்டுத்துக்குமே ஒரே பேர் தான், ஒரே மீனிங் தான். ஓகே, கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்லலாம், கார்டீசியன் ப்ராடக்ட்னு சொல்லலாம். இப்போ கார்டீசியன் ப்ராடக்ட் கிராஸ் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா என்னது? ஏ கிராஸ் பின்னு எழுதுறோம் இல்லையா? இது நம்ம கிராஸ்ன்னு தானே படிக்கிறோம், இது வந்து நான் கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்கிறேன், ஓகேவா? ஏ கிராஸ் பி இல்லை A Cartesian product of set A and B அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே, கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம கார்டீசியன் ப்ராடக்ட்னா என்ன? கார்டீசியன் ப்ராடக்ட்னா என்னன்னா set of all ordered pairs. நிறைய ஆர்டர் பேர்ஸ். நீங்கள் செட் ஏலேருந்து செட் பிக்கு நீங்கள் வந்து ஆர்டர் பேர்ஸ் எழுதுறீங்க. அந்த எல்லா ஆர்டர் பேர்ஸும் நீங்கள் கலெக்ஷனாக பார்த்தீங்கன்னா collection of all order pairs நம்ம ஒரு செட்டில் எழுதிட்டோம்னா அது நம்ம கார்டீசியன் ப்ராடக்ட்னு சொல்லலாம், ஓகேவா? அதே மாதிரி ஏ கிராஸ் பி வந்து பி கிராஸ் ஏக்கு ஈக்குவலாக இருக்காது, ரெண்டுமே வேற வேற. இதையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், ஓகேவா? இதையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பி கிராஸ் ஏக்கு ஈக்குவலாக இருக்காது, அதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ரெண்டு செட் எடுத்துக்கலாம். செட் ஏ வந்து நீங்கள் one two three one comma two comma three எடுத்துக்கோங்க. செட் பியில் வந்து நான் ஏ கமா பி எடுத்துக்கிறேன், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி நான் கண்டுபிடிக்க போகிறேன். கிராஸ் ப்ராடக்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ கிராஸ் பி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பியில் வந்து ஃபர்ஸ்ட் ஏ செட் செட் ஏல இருக்கிற எலமெண்ட்ஸ் மொத்தம் மூணு எலமெண்ட்ஸ் இருக்கா? ஒவ்வொரு எலமெண்ட்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வச்சு பியில் இருக்க ரெண்டு எலமெண்ட்ஸ்க்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். அப்புறமா செகண்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டா செகண்ட் எலமெண்ட்டை வச்சு பியில் இருக்க ரெண்டு எலமெண்ட்ஸ்க்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். அப்போ ஏல இருக்க ஒரு எலமெண்ட்டை வச்சு பியில் இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். அதுதான் நான் சொல்கிறேன், புரிஞ்சுதா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏல இருக்க ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஒன்று, இப்போ ஒன் கமா ஏன்னு எழுதலாமா? அப்புறமா ஒன் கமா பின்னு எழுதலாமா? அதுக்கப்புறமா two comma A, two comma B, அப்புறம் three comma A, three comma B, ஓகேவா? இதுதான் என்னது? Cross product of A cross B, ஓகேவா? Cartesian product of A cross B.
இப்போ பார்த்தீங்கன்னா பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம், பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கலாம். பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு என்னென்ன வேணும்? செட் பி வேணும், செட் ஏ வேணும். இருக்கா? இப்போ செட் பிஏ ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கோங்க. செட் பியில் இருக்க எலமெண்ட்ஸ் ஏவை வச்சு, சாரி பிஏ பியில் இருக்க ஃபர்ஸ்ட் எலமெண்ட் இந்த ஏ வச்சு ஏல இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஒன் டூ த்ரீ எல்லாத்துக்குமே ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். ஏ தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும். ஓகேவா? இந்த நம்ம இப்போ எழுதுறோம் இல்லையா, இந்த ஆர்டர் பேர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டர் பேர்ஸ் ஆர்டர் பேர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டர் பேர்ஸ் வந்து எந்த ஃபார்ம்ல இருக்கு? எக்ஸ் கமா ஒய் ஃபார்ம்ல இருக்கு. கோஆர்டினேட்ஸ் மாதிரி இருக்கா? ஓகே, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஏ பி கிராஸ் ஏ, பியில் இருக்க ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஏவா, A comma one, A comma two, A comma three, B comma one, B comma two, அப்புறம் பி கமா த்ரீ. ஓகேவா? இது என்னது? B cross A. இப்போ நம்ம ஏ கிராஸ் ஏ எழுதி பார்க்கலாமா? ஏ கிராஸ் ஏ எப்படி எழுதுவீங்க? ரெண்டுமே செட் ஏவா தான் இருக்கணும். ஓகேவா? அப்போ வச்சுக்கிட்டு அப்படியே எழுதுங்க. ஓகே, எழுதுற என்ன வரப்போகுது? ஒன் கமா ஒன், ஃபர்ஸ்ட் ரெண்டு செட்டுமே ஏ தான். ஓகேவா? One comma one, one comma two, one comma three, அதுக்கப்புறமா two comma one, two comma two, two comma three, அப்புறம் three comma one, three comma two, three comma three. இது என்னது? ஏ கிராஸ் ஏ. ஓகேவா? இப்போ நம்ம எப்படி என்ன என்ன கண்டுபிடிச்சோம்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சோம், பி கிராஸ் ஏ கண்டுபிடிச்சோம், ஏ கிராஸ் ஏவும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இப்போ கார்டீசியன் ப்ராடக்ட்ல நான் உங்களுக்கு இன்னொரு சொல்லணும். என்ன சொல்லணும்னா, கார்டீசியன் ப்ராடக்ட்ல டூ டைமென்ஷன் த்ரீ டைமென்ஷன் ரெண்டு இருக்கு. ஓகேவா? இன் டூ செட்ஸ் இருக்கு, த்ரீ செட்ஸும் இருக்கு. இப்போ கார்டீசியன் ப்ராடக்ட் வந்து ப்ராடக்ட் அப்படின்றது வந்து டூ செட்ஸ்லேயும் இருக்குது, டி த்ரீ செட்ஸ்லேயும் இருக்குது. இப்போ வந்து டூ செட்ஸில் நீங்கள் எழுதுறீங்க, ரெண்டு செட்டு வச்சுருக்கீங்க, ரெண்டு செட்லேயும் நீங்கள் என்ன எழுதுறீங்க? ஏ கிராஸ் பி எழுதுறீங்க. அப்புறமா த்ரீ செட்ஸில் எழுதுறீங்க ஏபிசி, மூணு செட்லேயும் A cross B cross C எழுதுறீங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி எழுதும் போது நிறைய பேர்ஸ் கிடைக்குமா? மொத்தம் நாலு, எத்தனை பேர் இருக்கோ அது அது பொறுத்து வரும். எழுதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு டூ டைமென்ஷனல் ஷேப் கிடைக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு கிடைச்ச ஏ கிராஸ் பி கிடைச்ச அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கிராஃபில் பிளாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூ டைமென்ஷனல் ஷேப் கிடைக்கும். இது எதுக்கு? ரெண்டு டூ நான் நான் எம்டி செட்ஸுக்கு கார்டீசியன் ப்ராடக்ட் கண்டுபிடிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டிஷனே இந்த கார்டீசியன் ப்ராடக்டில் ரெண்டு செட்டுமே நான் எம்டியாக இருக்கணும். ஓகேவா? இதை மட்டும் மறந்தவே மறந்துடாதீங்க.
டூ நான் எம்டி செட்ஸாக இருக்கணும். நான் எம்டி செட்ஸ் செட்ஸ் ரெண்டு set, two non empty sets இருந்தால் மட்டும்தான் Cartesian product minimum two minimum two இருக்கணும். அப்போ தான் நம்ம கார்டீசியன் ப்ராடக்ட் எழுத முடியும். ஓகேவா? மேக்ஸிமம் எவ்வளோ வேணா இருக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு நீங்கள் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா த்ரீ டைமென்ஷனலில் உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, கிராஃபில் நீங்கள் பிளாட் பண்ணுறீங்க எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில். ஓகேவா? எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் நீங்கள் பிளாட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இது ஒய் ஆக்சிஸ், இது X axis. Three dimensional shape பார்த்தீங்கன்னா X axis, Y axis, Z axis. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கியூபாய்டு மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். ஓகேவா? கியூபாய்டு மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு த்ரீ டைமென்ஷனல் ஷேப் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? இதில் வரும் இல்லையா, அந்த செட்டில் வர பாயிண்ட்ஸை நீங்கள் த்ரீ த்ரீ பாயிண்ட்ஸ் வரும், one comma two comma three அந்த மாதிரி வரும். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பிளாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு த்ரீ டைமென்ஷனல் ஷேப் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டைமென்ஷனல் ஷேப் கிடைக்கும். இதில் வந்து எக்ஸ் கமா ஒய் இதில் இருக்கும், இதில் வந்து X comma Y comma Z அந்த ஃபார்மில் இருக்கும். ஓகேவா? இதை மறக்காதீங்க. அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா ரிலேஷன். ரிலேஷன்னா என்ன? ரிலேஷனுக்கு தனியாக வீடியோ போட்டாச்சு. ஆனால் நீங்கள் ரிலேஷனில் நீங்கள் ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரிலேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். ரிலேஷன் அப்படின்றது என்னன்னா, relation is a set, relation from set A to B is a subset of A cross B. Relation is a subset of A cross B. ஏக்கும் பிக்கும் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா, ஏக்கும் பிக்கும் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா அதோட சப்செட் தான் என்னது? ரிலேஷன் ஆர். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏரோ டயக்ராம்ல ரெப்ரசன்ட் பண்ணலாமா? ரிலேஷன் நம்ம ஏரோ டயக்ராம்ல ரெப்ரசன்ட் பண்ண முடியும். இது ஏரோ டயக்ராம். பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஒன் டூ இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம ரிலேஷன் ஒன் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நோ கனெக்ஷன். அப்போனா நோ கனெக்ஷன்னா என்னது? Relation is null set. ஓகேவா? இப்போ வந்து இது கனெக்ஷன் இருக்குது. Second relation set A set B one two, இதுக்கு ஏ, இதுக்கு ரிலேஷன் இருக்குது. ஒன்னுக்கும் ஏக்கும் ரிலேஷன் இருக்குது. அப்போ ரிலேஷன் என்னது? Relation two is equal to one comma ஏன்னு எழுதலாமா? இப்போ வந்து நான் ஆர் த்ரீ மூணாவது ரிலேஷன் எடுத்துக்கிறேன், செட் ஏக்கும் செட் பிக்கும். இப்போ என்னன்னா ஒன்னும் ஏ கூட ரிலேட்டடாக இருக்குது, டூவும் ஏ கூட ரிலேட்டடாக இருக்குது. ஏரோ டயக்ராம்னா ஏரோ போடணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு R three is equal to என்ன வரும்?
One comma A, two comma A இப்படி வருமா? இது ரிலேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா number of elements in A B, இது வந்து செட் ஏ, இது வந்து செட் பி. ஓகேவா? செட் ஏல வந்து எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? டூ இருக்குது. இது வந்து நம்ம என் ஆஃப் ஏன்னு சொல்லலாம். N of B second second set பியில் எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? ஒன் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸை கண்டுபிடிக்க போகிறேன். ஓகேவா? அதுக்காக தான் இந்த கான்செப்டே சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து relation from A to B, அதை மறந்துடாதீங்க. First relation from A to B, ஏலேருந்து பிக்கு இருக்கிற ரிலேஷன் தான் நம்ம எழுதிக்கோம். இப்படி இப்படி தான் டினோட் பண்ணுவோம். பிலேருந்து ஏக்கும் ஏலேருந்து பிக்கும் வேற வேற ரிலேஷன், ரெண்டுமே ஒன்று கிடையாது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ், இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னது நம்பர் ஆஃப் ரிலேஷன் வந்து என்னது? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. எப்படி கண்டுபிடிக்கிறது? Number of relations is equal to number of subset of A cross B. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கொடுத்த ஃபார்முலா எக்ஸ்பிரஷன். ஓகேவா? Number of relations is equal to என்னது? Number of relations is equal to number of subset of A cross B. A cross B ஓட நம்பர் ஆஃப் சப்செட் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரிலேஷன், நம்மளோட நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்களா, கண்டுபிடிக்கலாமா? இப்போ நான் வந்து ஏ கிராஸ் பிக்கு நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் கண்டுபிடிக்கணும், ஏ நம்பர் ஆஃப் சப்செட்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்மளுக்கு நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் கிடைச்சிரும். ஏன்னா R is a subset of A cross பின்னு பார்த்துட்டோம்ல. அப்போ எத்தனை சப்செட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு எத்தனை ரிலேஷன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கலாமா? Number of relations from A to B is equal to number of subsets of A cross B. ஓகேவா? First number of A cross B, n of A cross B கண்டுபிடிக்கணும். A cross B என்னது? செட் A வந்து ஒன் கமா டூ, B வந்து A. அப்போ என்ன எழுதலாம்? One comma A two comma ஏன்னு எழுதலாமா? இப்போ இது A cross B ஓட, இது A cross B. இப்போ n of A cross B என்னது? எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது மொத்தம்? இது ஒன்று, இது டூ, ரெண்டு எலமெண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? நம்ம n of A cross B வந்து டூ கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம நம்பர் ஆஃப் சப்செட் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? Number of subsets of A cross B.
Two power n. இதை நீங்கள் மறக்காதீங்க, இந்த ஃபார்முலாவை மறக்காதீங்க. இதே தான் பவர் செட்டுக்கும், பவர் செட்டுக்கும் இதே ஃபார்முலா தான். ஓகேவா? என் ஆஃப் பி ஆஃப் ஏக்கும் இதே ஃபார்முலா தான். Number of elements of power செட்டுக்கும் இதே ஃபார்முலா, இதுவும் மறந்துடாதீங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு number of subsets of A cross B நம்மளுக்கு தெரியணும். அதுக்காக நம்ம number of elements in A cross B பார்த்தாச்சு. இப்போ நம்ம டூ பவர் என்னில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்மளுக்கு நம்பர் ஆஃப் சப்செட்ஸ் கிடச்சிரும். அப்போ two power two is equal to four. அப்போ நம்மளுக்கு ஃபோர் சப்செட்ஸ் இருக்கா. இப்போ இந்த ஏ கிராஸ் பி கிராஸ் ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் சப்செட்ஸ் எழுதலாம். சப்செட்ஸ் எழுதலாமா? ஏ கிராஸ் பிக்கு சப்செட். ஓகேவா? சப்செட் நான் எழுதணும்னா இருங்க, சப்செட் எழுதலாம். A cross B. இப்போ ஏ செட்டில் வந்து என்ன இருக்குது? ஏ செட்டில் ஒன் கமா டூன்னு வச்சுக்கலாம். பி செட்டில் வந்து ஒரே ஒரு எலமெண்ட் ஏ வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து சப்செட் எழுத போகிறேன். சப்செட் எழுதணும்னா என்ன கிடைக்க போகுது பாருங்கள். First A cross B elements என்னென்ன இருக்குது பாருங்கள். One comma A, two comma A. இதுக்கு சப்செட் எழுதணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதுவோம்? நல் செட் எழுதுவோமா? அதுக்கப்புறம் first element one comma A, அப்புறம் second element one comma sorry two comma B, two comma பின்றது second element. ஓகேவா? லாஸ்டில் one comma A comma two comma B. இதுதான் என்னது? ஏ கிராஸ் பி ஓட சப்செட்டு, சப்செட். ஓகேவா? மொத்தம் எத்தனை இருக்கு? N of A cross B என்னது? ஏ கிராஸ் பியோட சப்செட், நம்பர் ஆஃப் சப்செட் எத்தனை இருக்கு? ஃபோர் இருக்கு. ஓகேவா? மொத்தம் ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கு. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபோர் சப்செட் கண்டுபிடிச்சிட்டோமா? இவ்வளோ தான். இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் நம்ம என்ன என்ன சொல்ல வராங்க? நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் எத்தனை இருக்கு? Relation from A to B equal to ஃபோர்னு சொல்லலாமா? இதோ இதுலேருந்து இதுலேருந்து நான் சொல்கிறேன், இந்த இதுலேருந்து இல்லுஸ்ட்ரேஷன்லேருந்து ஒன் டூ த்ரீ. ஓகேவா? அப்போ number of relations from A to B வந்து ஃபோர். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு ஒரே ஒரு கான்செப்ட் இருக்குது. Union I is equal to one A I. இப்படி நான் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சம்மில் கொடுத்துட்டாங்கன்னா அதை நீங்கள் எப்படி எழுதலாம்?
இப்படி எழுதலாம். A intersection A two intersection A three intersection A four, இந்த மாதிரி போய்க்கிட்டே இருக்கும். இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிட்டு N intersection of N A N. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து சீரீஸ் ஃபார்மில் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுது இல்லையா? இது வந்து இன்டர்செக்ஷன்னா இது வந்து யூனியன். அதே மாதிரி யூனியனுக்கும் N I is equal to one. இப்போ A I is equal to A one union A two union A three, அப்படியே dot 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 N union A N. ஓகேவா? இது ரெண்டும் நீங்கள் பாயிண்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணுறது இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இவ்வளோ தான் basics number four. Okay okay இப்போ பார்த்தீங்கன்னா லெவன்த் வந்துட்டீங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருக்கணும். என்ன அவேர்னஸ் இருக்கணும்னா, நம்ம இப்போ லெவன்த் படிக்கிறோம். இந்த லெவன்த் வந்து போர்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. லெவன்த்தில் நிச்சயமாக நம்ம போர்டு எக்ஸாம்ஸ் எழுதி தான் ஆகணும். லெவன்த் அப்போ இம்பார்ட்டண்ட் தான். லெவன்த்து வந்து டுவெல்த்து கம்பேர் பண்ணும்போது லெவன்த்தில் தான் அதிகமாக கான்செப்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேவா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஆரம்பத்தில் ட்ரையாக இருந்தாலும் மேக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. போக போக உங்களுக்கு அது பழகிடும். மேக்ஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களுக்கு எல்லாமே வரும். மேக்ஸில் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணும், கன்சிஸ்டன்சி வேணும். அப்படின்னா கன்சிஸ்டன்சி என்னென்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும், ரிவைசன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் நீங்கள் மேக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும், மேக்ஸில் மார்க்ஸ் வாங்க முடியும். இப்போ நீங்கள் லெவன்த்தில் நீங்கள் சரியாக படிக்காமல் போயிட்டீங்கன்னா டுவெல்த்தில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸில் ஜேஇ மெயின்ஸ், ஜேஇ அட்வான்ஸ்லாம் தெரியுமா? அதுலலாம் லெவன்த்துலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கொஷின்ஸ் எடுக்கிறாங்க, டுவெல்த்துலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் எடுக்கிறாங்க. ஓகேவா? அதனால லெவன்த்து இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் லெவன்த்தை வந்து ஃப்ரீயாக விட்டுறாதீங்க, லெவன்த்லேயே ஸ்கோர் பண்ண பாருங்கள். ஓகேவா? லெவன்த்தில் படிக்கிறது நீங்கள் திருப்பி டுவெல்த்தில் சில கான்செப்ட்ஸ் மட்டும் தான் வரும், ஆனால் மேஜர் கான்செப்ட்ஸ்லாம் திருப்பி வராது. லெவன்த்லேயே நல்லா படிச்சுட்டு போயிடுங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். Thank you.